இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மிதுன ராசி. மிதுன ராசி அப்படிங்கிறது அருமையான ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்நாளையில நீங்கள் பெருசாக ஜெயிக்கணும், பல காரியங்களை சாதிக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோவை கடைசியில் சின்ன சின்ன பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்ன அப்படிங்கிறதையும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி அப்படிங்கிறது ரொம்ப சுறுசுறுப்பான ராசி. நிறைய விஷயங்கள் இவங்க கிட்ட நம்ம கற்றுக்கணும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எந்நேரம் தேனீக்கள் போல ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி கடினமான உழைப்பு அப்படின்னா இவங்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு கடினமாக உழைப்பாங்க. சொந்தமாக உழைச்சி முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் பொருளாதார நிலை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தொழில் லாபத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சில முக்கிய காரியங்கள் இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க, அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற வாரத்தில் முற்பகுதியில் பார்த்தீங்களா ராசியில் செவ்வாய் இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு பிரச்சனையும் ரொம்ப துணிவோடும் ரொம்ப தன்னம்பிக்கையோடும் எதிர்கொள்வீங்க. அதில் எல்லாமே நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தால் கூட அதை நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு நபராக இனி நீங்கள் வலம் வர போகிறீங்க. ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியாக இருக்கிற புதன் ரொம்ப பலமாக இருக்கிறார். தொழிலில் நிறைய வாய்ப்புகள் இந்த டைம் கிடைக்கும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. பல சாதனைகள் நீங்கள் செய்யக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. தந்தை வழியில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. தந்தை வழி உறவுங்கிட்டையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கெல்லாம் சொத்து சம்பந்தமான பிரச்சனை இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நண்பர்களுக்கு சகோதரர் உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையில இந்த டைம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக பொது வாழ்வில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய பொறுப்பெல்லாம் இந்த டைமு தேடி வரும். பொறுப்பை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்துங்க. சில பேர்லாம் தவறான வழியில் பயன்படுத்தி மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. செவ்வாய் வார பிற்பகுதியில் குடும்பஸ்தானத்தில் நீச்சம் பெற இருக்கிறார். ஆறாம் இடத்துல நீச்சம் படும்போது கொஞ்சம் சின்ன சின்ன கடன் சுமை, எதிர்பாராத சின்ன சின்ன சிக்கல்கள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அமைஞ்சிரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கெல்லாம் ஒரு விதமான பதட்டம், பயம் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மிதுன ராசிக்கு லாபாதிபதி நீச்சம் பெறுவதனால வியாபாரத்தில் திடீர்னு சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன சுணக்கங்கள் வரக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. நினைத்ததை நடத்தி முடிக்க முடியாமல் கொஞ்சம் தாமதமாக நடத்தி முடிக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பங்குதாரர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைமு வரும். அதெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். ரொம்ப தன்னம்பிக்கையாக நீங்கள் செயல்பட்டாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. வார்த்தையில் கொஞ்சம் தடிமனாக பயன்படுத்தாமல் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இல்லைன்னா உங்களுடைய பங்குதாரர்கிட்ட சின்ன சின்ன வில்லங்கங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். நான்காம் இடத்துல கேது இருக்கிறதுனால புத்தியில் சின்ன சின்ன தடுமாற்றம் வரும். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருப்பது மருத்துவ செலவு கொஞ்சம் அதிகம் வரும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்திற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் கிரகநிலை செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். பார்த்து நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஒரு சிலருக்கெல்லாம் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். அது திக்குமுக்காட வைக்கும். கொஞ்சம் திடீர்னு செலவு வந்ததுனால என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் கூட ஒரு சிலர் ரொம்ப தடுமாறுவீங்க. கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். அந்த பிரச்சனையை கொஞ்சம் நிதானமாக யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையை உங்களால் சரி பண்ண முடியும். அதே மாதிரி செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். வியாபாரத்தில் நேர்மையாக நடந்துக்கோங்க. இல்லை சின்ன சின்ன குறுக்கு வழியெல்லாம் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நஷ்டம், அதாவது நஷ்டம் வர்றது அல்லது கஷ்டம் வர்றது, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் வியாபார நுணுக்கங்களையோ சரி, மற்றவங்ககிட்ட பேசும்போதும் கூட கொஞ்சம் நேர்மையாக பேசுங்க. ஏன்னா இந்த டைமு பார்த்திங்கன்னா உங்களை ஏதாவது தவறான பாதையில் நண்பர்களோ உறவுகளோ அழைத்து செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆசையை தூண்டிவிட்டு குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்க வைப்பாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. புதன் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். செலவு கைமீறி போகும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு மங்களகாரியம் நடக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அரசாங்க வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் உண்டாகலாம். அவசர புத்தியால் சில பேரில் வேலையை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் அமைஞ்சிரும். கட்டாயம் கொஞ்சம் நிதானமாக இருங்க. மேலதிகாரிகிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த டைமு நீங்கள் பயன்படுத்த வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கிறார். அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரும். கவனமாக இருக்கிறது நல்லது.
பெரிய மனிதர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, பெ பெற்றோர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மூலம் சின்ன சின்ன உதவிகள் இந்த டைமு கிடைக்கும். சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. இருந்தாலும் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலர்லாம் கையில் ஏதாவது பொருள் எடுத்துகிட்டு போகிறீங்க அல்லது ஏதாவது விலை உயர்ந்த பொருள்கள் கொண்டு போகிறீங்க அப்படின்னா களவு போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ராகு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். எதிரிகள் பொறாமைப்படுற அளவுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த மிதுன ராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு கிரக நிலை தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை உண்டு பண்ணுற அளவுக்கு இருக்கிறாங்க. எதையும் பயத்தோடு நீங்கள் எதிர்கொள்ளாமல் நம்பிக்கையோடு எதிர்கொள்ளுங்க, நல்ல பலன் கிடைக்கும். பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறார். புதிய நண்பர்கள் மூலிமா நிறைய ஆதாயங்கள் கிடைக்கும். அதே மாதிரி அவங்க கிட்ட பழகும் போதும் பேசும்போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இடம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா செவ்வாய் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றாலும் கூட விரயஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பது பணம் பல வழியில் வரும் அப்படின்னே சொல்லலாம். செலவுகள் கொஞ்சம் வரும், இருந்தாலும் சுப செலவுகளாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய இடம், வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. குருவோடைய பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குறிப்பாக உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். செய்கிற வேலையில் கூட நல்ல ஒரு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எடுத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. இதற்காக கூடுதலாக கொஞ்சம் லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சனி, லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் உங்களுடைய நிலையை படிப்படியாக உயர்த்துற இடத்துல இருக்கிறாங்க. செய்து வரும் தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசு வழியில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அந்த அனுமதியெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பணி செய்கிற இடத்துல சின்ன சின்ன இடமாற்றம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி தொழிலில் ஏற்பட்ட அந்த சின்ன சின்ன நெருக்கடிகள், பிரச்சனைகள் இது எல்லாமே நீங்கும். வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். பு புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் வரவு செலவுக்கு ஏற்ப சின்ன சின்ன செலவுகளும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் நெருக்கடி இருந்தாலுமே ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. நேற்று தடைப்பட்ட வேலையெல்லாம் இன்னைக்கு செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சவங்க, வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற வாரம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
செலவுக்கேற்ற வருமானமும் கொஞ்சம் வரும். தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்கிறதுனால செய்கிற தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அருகில் இருக்கிற நரசிம்மர் ஆலயத்திற்கு சென்று நரசிம்மரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, thank you.